தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எங்க பார்த்தாலும் ஜனநாயகனை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கோம்ல. ஆக்சுவலாக இந்த இஷ்யூவை எப்படி பொலிட்டிசைஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நடக்கிற இஷ்யூஸை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும். திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த ஒரு படம், vijay அவர்கள் நடித்த இன்னொரு படம். இதில் vijay அவர்களோட படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, அதோட வியூஸை தாண்டியும் சிவகார்த்திகேயன் அவர் நடித்த படத்தோட வியூஸ் ஓடிக்கிட்டு இருக்க சொன்னால் நம்ப முடியுமா மக்களே? அதிசயம் அற்புதமாக இருக்குல்ல. இப்போ தான் போய்கிட்டு இருக்கு யூடியூப் முழுக்க. பராசக்தி படம் இருக்குல்ல, அதோட ட்ரெய்லர் 53 மில்லியன்ஸை கிராஸ் பண்ணியிருக்குங்க. இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தோட trailer 42 millions. Okay, no more comments. என்ன ஏதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இன்னைக்குள்ள பராசக்தி படம் சார்ந்த தணிக்கை குழுவோட சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அது கிடைச்சிரும்னு படக்குழு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க இதை அனௌன்ஸ் பண்ணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஜனநாயகன் பஞ்சாயத்தை எல்லாரும் பார்த்துட்டோமா, அப்போ பராசக்திக்கு என்ன சர்டிஃபிகேட் கையில் வரலையே, யூஏ எதுவாக இருந்தாலும் சரி சர்டிஃபிகேட் கையில் வரலையே, என்ன பண்ண போறாங்க, அவங்கள போஸ்ட்போன் பண்ண போறோம்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. மக்கள் இப்படி பேசுறது அதிகமாகி டிக்கெட் யாரும் புக் பண்ணாமல் போயிட்டா படக்குழுக்கு அந்த பயம் இருக்கும்ல. அவங்க இப்போதைக்கு தகவலை வெளியிட்டு இருக்கிறது இல்லைங்க, இன்னைக்குள்ள சர்டிஃபிகேட் கையில் வந்துடும், யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதா அவங்கள அஷூரன்ஸ் கொடுத்துருக்கிறதா அந்த படக்குழு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு படம் மெகா கண்டத்தில் ஜனநாயகன், இன்னொரு படம் ஓகே கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டோன்ற மாதிரி தான் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களே, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வெளியிட்டிருக்க ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை தான் இது. இது நிறைய vijay சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் இடியை இறக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் இருக்குல்ல, அதை நாங்கள் ஒத்தி வைக்கிறோன்னு சொல்லிட்டாங்க மக்களே. டேட் இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை. Because கோர்ட்டில் அந்த தீர்ப்பு வழங்கப்படும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் சர்டிஃபிகேட் கையில் வந்த பிற்பாடு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை இப்போதைக்கு தேதியை குறிப்பிடாமல் ரிலீஸை மட்டும் ஒத்தி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பா எங்கேயும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. எல்லா இடங்களையும் ஒத்தி வச்சிருக்காங்க. உலகம் முழுக்க vijay சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, பெருத்த ஏமாற்றம். அதில் நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. I stand with vijayனு நிறைய பேர் வீடியோஸு, நிறைய செலிபிரிட்டிஸ் மொத்த கொண்டு வீடியோஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு இப்போ சாலிடாக ஒரு ரீசன் வெளியாச்சு பாருங்க. முந்தைய வீடியோல தெளிவாக பேசியிருந்தோம். இந்த ஜனநாயகன் படத்தில் நம்ம ராணுவம் இருக்குல்ல, அது சார்ந்து சில காட்சிகளை இடம் பிடிச்சிருக்கிறதாவும், இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட படக்குழு அனுமதி வாங்குச்சா இல்லையா, இது போல விஷயம் பயன்படுத்தலாமா பயன்படுத்த வேணாமான்னு கேட்டாங்களா இல்லையா, இப்படி ஒரு இஷ்யூ பெருசாகவே தான் கோர்ட்டு வரைக்கும் விவகாரம் பெருசாக போயிருக்கு. அந்த படம் பார்த்த சென்சார் டீம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒருத்தவங்க தான் புகார் கொடுத்து விஷயம் இவ்வளோ பெருசாக மாறி நிற்குது. ஸோ காரணம் புரிஞ்சிருச்சா? Okay, right. SV Sekar அவர்கள், இவர் இந்த சென்சார் போர்டில் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காப்ல. நாம ஏற்கனவே இவரை இன்டர்வியூ பண்ணும்போது தெளிவாக அவர் சொல்லியிருந்தார் பல விஷயங்களும் சென்சார் சார்ந்து.
இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, சென்சார் போர்டு அப்படின்றது ஜஸ்ட் அந்த படத்துக்கான சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஒருத்தர் நினச்சாலும் அந்த சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை தாமதப்படுத்த முடியும்னு சொல்கிறாரு. ஏன்னா பல பேரும் ஒரு கேள்வி அடுக்குனது, எங்க பெரும்பான்மை அடிப்படையில் ஓகே அப்ஜெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு நம்ம ரிவ்யூ அனுப்புறது வேற இந்த சென்சார் போர்டுல இருந்து. ஆனால் ஒருத்தர் சொல்கிறாருன்றதுக்கு பெரிய புகாரை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேள்வி இருந்துச்சுல, அதுதான் இவர் இந்த பதிலை சொல்லியிருக்காரு. ஒருத்தர் நினைச்சாலும் அதை பண்ண முடியுமா? அந்த போர்டோட சீஃப் இருக்கார்ல, அவருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஜஸ்ட் கொண்டு போனால் போதும்ப்பா, அவங்க பண்ணலாம் அப்படின்றாரு. இராணுவ குறியீடு இருக்குல்ல, இதை காட்டணும் ஒரு படத்தில் அப்படின்னா உள்துறை அமைச்சகத்தோட அனுமதியை வாங்கியே ஆகணும். உதாரணத்துக்கு அமரன் படம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க மிலிட்டரியை பேஸ் பண்ணது தான். அந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட நிறைய லட்சணம் இருக்கு பாருங்க இராணுவம் சார்ந்து, அது எல்லாத்துக்கும் அனுமதி பெற்றாங்க, உரிய அனுமதியை பெற்றாங்க. ஒரு ஒரு காட்சி சார்ந்து அவங்க படம் பிடிச்சி முடிச்ச பிற்பாடு ஒட்டு மொத்தமாக போட்டு காண்பிச்சாங்க ராணுவ உயரதிகாரிகளுக்கு. அதுக்கப்புறம் தான் படத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சுன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாரு. சென்சார் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, இதை வாங்காமலேயே ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணுறது தப்புப்பா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லா படத்தையுமே வெட்டணும் கத்திரி போடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு சென்சார் போர்டு இருக்க மாட்டாங்கப்பா, அவங்க ரூல்ஸின் படி தான் செயல்பட்டு இருக்கிறதா எஸ்வி சேகர் அவர்கள் சென்சார் போர்டுக்கு ஆதரவாக தன்னோட கருத்துக்களை இங்கே பதிவு பண்ணியிருக்காருங்க. ரைட்டு. முரளி அவர்கள், நம்ம தயாரிப்பாளர் சங்கம் இருக்குல்ல, அதோட தலைவர், இவர் பிரஸ் மீட் என்னென்ன சொன்னார், எங்க இது இண்டஸ்ட்ரி பிரச்சனை கிடையாது, ஒரு படத்தோட பிரச்சனை, ஒரு இண்டிவிஜுவல் மூவி அவ்வளோதான், ஓகேவா, ஒரு படத்தோட பிரச்சனை. ஆனால் இந்த சுமை இருக்குல்ல, இது ஒட்டுமொத்தமாக அந்த படத்தோட தயாரிப்பாளர் அவர் மேலே தான் இறங்கும், எங்களுக்கு நல்லா புரியுது. ஆனால் அந்த சுமையை பகிர்ந்துக்கிறது சார்ந்து நாங்கள்லாம் பிரயத்தனப்படுவோங்க. சென்சார் சர்டிஃபிகேட் வந்தால் தான் புக்கிங் ஓப்பன் ஆகும் உலகம் முழுக்கவே. இதனால தான் டேரக்டர்ஸ் படத்தை சீக்கிரமே முடிச்சிடணும், ஒரு 20-21 நாளுக்கு முன்னாடியே முடிச்சாதாக்கா அந்தந்த இடங்கள்ல சார்ந்து நம்ம புக்கிங் ஓப்பன் பண்ணுறது மற்ற விஷயங்கள் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது ஆக்சுவலாக நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டைட்டில் அந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது ரிலீஸ் டேட்டையும் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணுற விஷயம் இப்போ அதிகரிச்சு போயிட்டு இருக்குல்ல. ஆனால் இவங்களா சொல்கிறது அப்படி பண்ணுறது சரியில்லைன்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்காங்க. நானும் vijay அவர்களை வச்சு படம் பண்ணேன், எனக்கும் சென்சார் பிரச்சனைலாம் வந்துச்சு. சீன்கள் அடிப்படையில் இது போல் நடக்கிறது வாடிக்கை தான்ப்பா, புதுசு கிடையாது. பிரச்சனைக்குரிய படங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் மட்டும்தான் போர்டு நிறுத்துவாங்களே தவிர எல்லா படங்களையும் அவங்க ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. சும்மாலாம் ஒரு படத்தை நிறுத்திட்டு அவங்க என்ன சாதிக்க போகிறாங்க அப்படின்ற கேள்வியை முரளி அவர்கள் கேட்டிருக்காங்க. தமிழிசை அவர்கள் பொலிட்டிசைஸ் இந்த விஷயத்தில் பண்ணாமல் இருப்பாங்களா? பெருசாக போய்கிட்டு இருக்குங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட்டணியில் vijay சேர்ந்தா அசைக்க முடியாத சக்தியாக அவர் மாறுவார்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அசைச்சு பார்க்கப்பட்டுட்டு இருக்க ஒரு கட்சியாக தான் கடைசி வரைக்கும் விஜயோட பார்ட்டி இருக்கும். திமுகவை விஜயால தனியாக வீட்டுக்கு அமிச்சிட முடியுமா என்ன? திமுக எதிர்க்கிறார்ல, அவங்களுக்கு ஃபுல்லாக முற்றுப்புள்ளி வைக்கணும் vijay விரும்புறாருல, அப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வைப்போமே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் தவெக பொறுத்த வரைக்கும் திமுக அவங்க எப்படி பார்க்குறாங்களோ இதே போல தான் பாஜகவை பார்க்குறாங்க. இன்கேஸ் அதிமுக கூட்டணியில் பாஜக இல்லாமல் இருந்ததா கூட தவெக அங்கே போயிருக்கலாம், ஆனால் உள்ள பாஜக இருக்காங்களே. ஸோ இதெல்லாம் தாண்டி உள்ளே போகிறது கஷ்டமான விஷயம் தான்.
இந்த மாதம் இறுதியில் ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் நம்ம தமிழ்நாடுக்கு வராங்க. எலெக்ஷனை முன்னிட்டு வர்றவங்க இந்த கூட்டணி பற்றி ஒரு இறுதி முடிவு எடுக்க போகிறாங்க. திமுகவோடவே சேர்ந்து பயணிக்க போகிறாங்களா இல்லை மாற்றா தாவைக்காக போக போகிறாங்களான்னு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். இந்த மாதம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு விஷயம் காங்கிரஸ் இப்போ அதிகமாக முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கோரிக்கையை திமுக நோக்கி. முன்பொரு காலத்தில் காங்கிரஸ் தான் கட்டி ஆண்டாங்க, ஞாபகம் இருக்கா? அறிஞர் அண்ணா அவர்கள் அரியணை ஏறின பிற்பாடு அந்த ஒரு ஆளுமை முடிவுக்கு வந்துருந்துச்சு, காங்கிரஸோட ஆளுமை. இதை தாண்டி அவங்களால தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கவே முடியல. அந்த கனவு அவங்களுக்கு இருக்காதா? ஸோ இந்த முறை இது போல ஒரு கோரிக்கை திமுக கிட்ட அவங்க அதிகமாக முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்தில் விஜய்க்கு ஆதரவாக இந்த ஜனநாயகன் விஷயத்துல காங்கிரஸ் நிர்வாகிகள் அவ்வளோ பேர் களமிறங்கி இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரவீன் சக்கரவர்த்தி ஆரம்பத்திலிருந்தே தாவைக்க பக்கம் தான் நிற்கிறாப்புல, காங்கிரஸ் கூட்டணி எப்படியாச்சும் உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு. எம்பி மாணிக்கம் தாக்கூர், அப்புறம் எம்பி ஜோதிமணி, இவங்கெல்லாம் தாண்டி கிரிஷ் சோடங்கர் இருக்கார்ல, அவர் வரைக்கும் இந்த பட்டியல் அணைச்சிட்டாருங்க. சோடங்கர் இவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸோட மேலிட பொறுப்பாளர். இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இதை நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி இருக்கார்ல, இவரோட அழுத்தத்தின் பேர்ல தான் ஜனநாயகன் படத்துக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி சான்றிதழ் தராம தடுக்கிறதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் ஏத்துக்க முடியுன்ற மாதிரி பேசியிருக்காரு. அரசியல் கருத்து வேறுபாடு இருக்குல்ல, இது கலை படைப்புக்கு ஒரு குறிய வச்சுற மாதிரி அமைஞ்சிடக்கூடாதுங்க. கற்பனை சுதந்திரம் இருக்குல்ல, அதை மதிக்கணும் அப்படின்னு அட்வைஸும் கிட்டத்தட்ட பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. புரியுதா? மெர்சல் போன டைம்ல பாஜக சார்ந்து vijay அவர்களுக்கு வேர்சஸா எல்லாரும் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே ப்ராஜெக்ஷனை திரும்ப கொண்டு வரா மாதிரி காங்கிரஸ் ஒரு அட்டம்ப்டை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அந்த செல்லூர் ராஜு அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர், இவர் என்ன சொல்றாரு? ஏங்க பிரதமர் மோடியில அப்படி பண்ண மாட்டாருங்க, நீங்க பாட்டுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இதை செஞ்சா நெருக்கடி தந்துட முடியுமா என்ன? இது போல ஒரு படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியலன்னா அந்த நபருக்கு நெருக்கடி கொடுத்துட முடியுமா என்ன? vijay மட்டும் இல்லைங்க, யாரையுமே வற்புறுத்திலாம் கூட்டணிக்குள்ள சேர்க்க முடியாது, இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. சரி ப்ரோ, அரசியல்வாதிகளோட தான் பேசுறாங்க ஜனநாயகன் படம் சார்ந்து. ஆனா vijay அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை சினிமா துறை. அவ்வளோ பேர் vijay அண்ணா vijay அண்ணா வாயார வாழ்த்தியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அண்ணனை பத்தி தெரியுமா அதுன்னு பில்டப்லாம் கொடுத்துருக்காங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் மேற்கொண்ட பிற்பாடு பெருசா ஸ்டார்ஸ்லாம் வாய் திறக்கல அவருக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுக்கு என்னன்னு உங்களுக்கே புரியும். ஆனா என் அண்ணனுக்கு நாங்கள் இருக்கோன்ற மாதிரி சில நடிகர்கள் முன் வந்திருக்காங்க, சில இயக்குநர்கள் முன் வந்திருக்காங்க இதை பத்தி பேசுறதுக்கு. அதுல குறிப்பா பராசக்தி படத்துல நடிச்சிருக்க ரவி மோகன் அவர்கள், இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உங்களோட ஒரு தம்பியா நான் நிக்கிறேன்னா vijay அண்ணா நான் நிக்கிறேன்னு இவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஓப்பனிங் தேதின்னு ஒன்று தேவையே இல்லை. அந்த படம் ரிலீஸ் ஆகிற டேட் இருக்குல்ல, ஓப்பனிங் டேட்டு, அப்படி ஒன்று தேவையே இல்லை, நீங்க தான் அந்த ஓப்பனிங்கு அப்படின்னு சொல்றாரு. கிங் ஆஃப் ஓப்பனிங்னா வேற யாரா இருக்க முடியும்? vijay அவர்கள் அஜித் அவர்களை கடந்து. ஜனநாயகன் வர்ற நாள் இருக்குல்ல, அப்பதான் பொங்கல் ஆரம்பிக்கும்னு பராசக்தி படத்தில் நடிச்சிருக்க ரவி மோகன் சொல்லியிருக்காரு. மற்ற ஆக்டர் சொல்றது வேறங்க, பராசக்தி படத்தில் நடிச்ச முக்கியமான ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்கார் ரவி மோகன் அவர்கள். அவங்க இந்த வார்த்தைகளை சொல்றதெல்லாம் இந்த அரசியல் சினிமாத்தனம் அப்புறம் நிறைய இஷ்யூஸ் இதெல்லாம் தாண்டி vijay அவர்கள் மேலே இவருக்குள்ள மரியாதை இருக்குது. இதை காட்டுற மாதிரி தான் இங்கே அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே இண்டஸ்ட்ரியில் நல்ல மனுஷமா நல்ல நடிகர்ப்பா அப்படின்னு பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. இந்த ரெண்டு பேரையும் ஒருமித்த அதில் வாங்கினவர் தான் நம்ம ரவி மோகன் அவர்கள். அடுத்து நம்ம விபி வெங்கட் பிரபு, vijay சார் வச்ச கோட் படம் எடுத்தார்ல அந்த விபி அவர்கள். இவர் என்ன சொல்றாரு, ஏங்க எது எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்திய சினிமாவோட பெரிய ஃபேர்வெல் படமா இந்த ஜனநாயகன் படம் தான் அமைய போகுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ கட்சி பார்த்தீங்களா? ஓகே, இதுக்கு மத்தியில் சில இஷ்யூஸ் ஒன்று ஒன்று அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முன்னையே சொல்லிட்டு இருந்தோம், இந்த படம் ரிலீஸ் ஆகி அடுத்த ஒரு 10 நாள் வரைக்கும் கூட ஏதாவது ஒரு சின்ன வன்முறை ஒரு இடத்துல நடந்தாலும் தாவேக்காவை நோக்கி அது திரும்பும், vijay அவர்கள் டார்கெட் பண்ணுற மாதிரி அமையும்னு சொன்னல, கிட்டத்தட்ட அது மாதிரி ஒன்று ஒன்று நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அது ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லணும்னா, 9ஆம் தேதி காலையில் 9 மணி வாக்கில், அதான் நாளைக்கு, இந்த தூத்துக்குடியில் இருக்க சாத்தான்குளம் பகுதியை சேர்ந்த ஒரு தியேட்டருங்க. இந்த ஜனநாயகன் படத்தை நாம கட்சி நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் ப்ளஸ் vijay சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒன்று காட்டுவோம் அப்படின்னு இந்த மேற்கு மாவட்ட தவெக பொறுப்பாளர் சரவணன் இருக்கார்ல, அவர் ஏற்பாடு பண்ணியிருந்தாப்புல. என்ன ஆயிடுச்சு, அதுக்காக ஒரு அருகில் இருந்த தனியார் லேண்டு, ஆக்சுவலாக அங்கே பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களாம், வாங்கி ஒரு 60 அடி உயரத்துக்கு ஒரு பெரிய பேனர் எழுப்பியிருக்காங்க, vijay அவர்களோட பேனரை. திடீர்னு அங்கே போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அனுமதி இல்லாமல் இங்கே இவ்வளோ பெரிய பேனர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்புறப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தீயணைப்பு துறையினர் இருக்காங்களே, அவங்க அந்த இடத்துக்கும் வந்தாங்க. ஸோ இவங்க உண்மையிலேயே தாவேக்காவினர் அனுமதி வாங்கினாங்களா, இல்லைன்னா அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது எதுக்காக, லீகலான இஷ்யூ இருக்கான்னு இது சார்ந்த ஒரு டிபேட்டை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடம் முழுக்க. இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் ஒரு உயிர் போயிருக்கு. ஆனால் இதுக்கு இதுதான் காரணம்னு சாலிடாக சொல்கிற மாதிரி இந்த ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, எவிடன்ஸு, அது பெருசாக இன்னும் கையில் கிடைக்கல. அது கிடைச்சா 100% சாலிடாக நம்பிடலாம். புதுச்சேரி தபால்காரர் வீதி இருக்குல்ல, அங்கே இந்த ஜனநாயகன் படத்தை முன்னிட்டு பேனர் வச்சிருக்காங்களாம். ஸ்கூட்டர்ல ஒரு பர்சன் அங்கே போயிட்டு இருந்திருக்காரு, அரசு ஊழியர்ன்ற மாதிரி சொல்லப்படுது. போயிட்டு இருந்த அந்த ரூட்ல அந்த பேனர் சரிஞ்சு விழுந்து அவர் தடுமாறி இருக்காப்லையா, அவரோட உயிரை பிரிஞ்சிச்சாங்க. இந்த விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ இதனால தவெக நிர்வாகிகள் 3 பேரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க, செல்வா, கார்த்திக், அருண்னு சொல்லிட்டு. இது இல்லாம தாவேக்காவினர் ஒரு 10 பேர் மேல வழக்கு பதிவும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லிக்கிற மக்களே, ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்க விஷயம் இதுதான். தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் ஏதாவது ஒரு வன்முறை நடந்தாலோ இல்லை நடத்தப்பட்டாலோ ஒட்டுமொத்த பிளேமும் இங்கே தான் போய்விடும், பார்த்துங்க. அதில் மட்டும் மக்கள் எப்பவுமே அலர்ட்டாக இருங்க. படம் பார்க்க போகிறதுக்கே கொஞ்சம் நம்ம உஷாராக போக வேண்டிய நிலமை வந்துச்சுல. ஓகே, வினோத் அவர்கள் இந்த படத்தில் கேசரி தான் கிண்டி வச்சிருப்பாருன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம்ல. ஆனால் ஏதோ பெரிய சம்பவத்தை பார்த்து விட்டா மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சென்சார் போர்டு வரைக்கும் இந்த இஷ்யூ இவ்வளோ பெருசாக பார்க்குறாங்கனாக்கா படத்தில் அப்படி ஒரு எண்ணத்தை வச்சிருக்காரு தெரியல எங்கள் சீனு. நிறைய பேர் இப்போ அதை பார்க்க தான் ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு vijay சாரோட படங்கள்ல இது வரைக்கும் நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைச்சதில்ல, அது எல்லாத்த விடவும் இந்த படத்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவரோட அரசியல் ஜேர்னி இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய மைலேஜாவே இந்த இஷ்யூ மாறிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறது vijay சார் இது பெரிய பின்னடைவா மாறிடும், தாவேக்காக்கு பெரிய பின்னடைவு நினைச்சிட்டு இருப்பீங்க.
தலைகீழாக பாருங்க, சினிமா அரங்கோட மேபி பின்னாடிவா இருக்கலாம், அது கூட எங்கே கூட்டத்தை சேர்த்துற பாருங்க படம். ஆனால் அரசியல் காலத்தில் இவங்களுக்கு செம மைலேஜ் இந்த விஷயம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு சென்சார் போர்டு ட்ரிகர் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை எச் பார்த்து வச்சிருக்காருன்னா அது என்னன்றதா எல்லாருக்கும் இப்போ ஏக்கமாக இருக்கு பார்க்க. ஆக்சுவலாக அந்த ராணுவம் சார்ந்த சில விஷயங்கள ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிற அனுமதி வாங்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு வினோத் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா நல்லா இருக்கும். பட் இது வரைக்கும் பெருசாக வரல. பார்ப்போம் கோர்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற மாநிலங்களில் வெளியாக போகிற புது படங்கள் இருக்குல்ல, இந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு, அந்த தொடர் விடுமுறை நாட்களை முன்னிட்டு, அந்த படங்கள் இப்போ கொஞ்சம் பெருமூச்சு விடலாம். ஏன்னா இது ஒரு சுனாமி. இந்த படம் எது? இந்த ஜனநாயகன் படம். இந்த படம் அந்தந்த மாநிலங்களே வருது வேறையா. அங்கே இருக்க ஸ்டார்ஸோட பெரிய படங்களோட கலெக்ஷன் இருக்குல்ல, அது ஓரளவுக்கு, ஒட்டுமொத்தமாக சொல்லல, ஓரளவுக்கு கொஞ்சம் காலியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த படம் 9ஆம் தேதி வரலன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஸோ அந்த வெளிமாநில படங்கள் இருக்குல்ல, அவங்க கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. ஒரு படம், ஒரே படம், இந்த ஒரு படம் பேஸ் பண்ணி எந்த அளவு சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. இந்த விஷயத்துல திமுகவுக்கு எள்ளளவும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் இப்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. ஓகே மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமல் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நாளைய தீர்ப்பு. அதான் கோர்ட்ல ஜட்ஜே பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி 9ஆம் தேதி தீர்ப்புன்ற மாதிரி டேட்டை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணாம ஒரு விஷயத்தோட பிளாங்கா பார்க்குற மாதிரி இருந்துச்சு நம்மளுக்கு. அதனால தான் தீர்ப்பு 8ஆ 9ஆன்னு ஒரு பெரிய குழப்பம் வந்துச்சு. இது வரைக்கும் தீர்ப்பு வரல. ஸோ நாளைக்கு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நாளைக்கே தீர்ப்பு வழங்கப்படுதுன்னு அந்த விவகாரத்தில் நாளைய தீர்ப்பாக இருக்கும். vijay அவர்கள் ஹீரோவா தன்னோட கரியர் ஆரம்பிச்சது நாளைய தீர்ப்புல தான். இப்போ அவரோட கடைசி படம் இருக்குல்ல ஜனநாயகன், இந்த படம் சார்ந்து என்ன ஆக போகுதுன்றதும் நாளைக்கு தீர்ப்புல தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே, நாளைய தீர்ப்பு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.